விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெண்முதுகு தத்து பூச்சிக்கள், அதாவது நெற்பயிரை தாக்கக்கூடிய வெண்முதுகு தத்து பூச்சிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நெல் பயிரிடக்கூடிய விவசாயிகளுக்கு அதிகம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகேவா? நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெண் முதுகு தத்துப்பூச்சி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட புகையான் நோய் மாதிரி தான். ஓகேவா? கிட்டத்தட்ட புகையான் நோய் மாதிரி, ஆனால் புகையான் நோய் அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? இதோடைய அறிகுறிகள் என்ன, எப்படி இதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இது வந்து பயிரோடைய சாரை மொத்தத்தையும் உறிஞ்சிட்டு அதோடைய வளர்ச்சியை டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா தடுக்குது. வளர்ச்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குன்றி போய் தான் இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப பயிர் வளர்ந்ததெல்லாம் இருக்காது, ரொம்ப குன்றி போய் தான் இருக்கும். முதல் இது அறிகுறி. ஓகேங்களா? அதோட முன் தாக்குதல் போது பெரும்பாலான பகுதிகள் வந்து மஞ்சள் நிறமாக மாறிக்கிட்டே வரும். அதாவது புகையானுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருந்துச்சோ அந்த அறிகுறிகள் எல்லாமே மேக்சிமம் இதுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறதுல இதுவும் ஒன்று. எல்லாமே குன்றி போயே இருக்கும், மஞ்சள் கலரில் எல்லாமே மாறிக்கிட்டே போகும். ஓகேங்களா? பயிர் செடி வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி தீஞ்சது போல வந்து பார்த்திங்கன்னா மாறிக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். இதே அறிகுறி தான் வந்து புகையானுக்குமே இருந்துச்சு. நல்லா புரிஞ்சுக்கங்க. இதே அறிகுறி தான் புகையான் அப்படிங்கிறதுக்குமே இருந்துச்சு. வயலில் வட்ட வடிவில் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா சாஞ்சு அதை காஞ்சி போன மாரி இருக்கும். பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா சாறு உறிஞ்சி போய் முழுவதும் வாடி போய் அந்த காஞ்ச காகிதம் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாறி போயிடும். ஓகேங்களா? அதே மாதிரியே அந்த புகையானுக்கு சொன்னால அதே மாதிரியே பூச்சிகள், இளம் பூச்சிகள் வந்து அடிப்பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா தென்படும். இதை ஆரம்ப கட்டத்திலே நம்ம சரி பண்ணிடணும். அப்படி சரி பண்ணலை அப்படின்னா அது பெரும் சேதத்தை அப்படிங்கிறத கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அடுத்ததாக உளவியல் ரீதியாக இதை வந்து நம்ம எப்படி சொல்கிறது, இயற்கை முறையில் இது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அண்ட் ரசாயன முறையில் இது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கணும். அதிக அளவிலான தழைச்சத்தை நம்ம அதிகமாக கொடுக்கறதின் காரணமாகவும் இதோடைய தாக்குதல் அப்படிங்கிறது அதிகமாகும். அதே மாதிரி வடிகால் வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் நம்ம மெயின்டைன் பண்ணணும். அப்படி சரியான முறையில் மெயின்டைன் பண்ணலை அப்படின்னாலும் இது வந்து தாக்குதல் ஏற்படுத்தும். கூடவே ஒவ்வொரு 2.5 to 3 metre அளவிற்கு இடையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா அகல நடவு பாதை ஒன்று வந்து விடணும். செடி பொறும் எப்படி சொல்கிறது, ஒரு 3 மீட்டருக்கு செடி நட்டுருக்கோம்னா நடுவில் இருந்து ஒரு 30 சென்டிமீட்டர் ஒரு ஸ்கேல் அளவுக்கு கேப் விட்டுட்டு மறுபடியும் நம்ம வந்து ஒரு 3 மீட்டருக்கு நம்ம பயிர் நட்டோம் அப்படின்னா இது மாதிரியான நோய் தாக்குதல் வந்து அந்த ஏரியாக்களில் மட்டும் இருந்து மற்ற ஏரியாக்களுக்கு பரவாது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம்.
இந்த வெண்முதுகு தத்துப்பூச்சி எதிர்ப்பு திறன் கொண்ட மரபணு மாற்றப்பட்ட ரகங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னா IR 26, IR 64, IR 36, IR 56 மற்றும் IR 72. இந்த ரகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நோயோட தாக்குதலில் தாங்கி வளரக்கூடிய ஒரு நோய்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. கூடவே வந்து இப்போ ரசாயன மருந்துகள் நம்ம இதற்கு என்னென்னலாம் ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்கணும். ரசாயன முறையில் நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரசாயன முறையை பொறுத்த வரைக்கும் நம்ம வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய மோனோகுரோட்டோபாஸே நம்ம வந்து இதற்கு ஸ்ப்ரே பண்ணலாம். ஒரு டேங்குக்கு 50 ml அப்படிங்கிறத வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். மோனோகுரோட்டோபாஸ் 36 SL அப்படிங்கிறத ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கப்புறம் நம்ம என்ன மருந்தாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னா கூடவே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மோனோகுரோட்டோபாஸ் கூட நம்ம பவுடர் ஏதாச்சும் ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். அசிபேட்டோ, ப்ரைடோ, கார்பனேசியம் மோனோசிஃபோ ஏதாச்சும் ஒன்று நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் மோனோகுரோட்டோபாஸ் மட்டுமே போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க ஆரம்ப காலகட்டங்களில். அதுக்கப்புறம் நம்ம என்ன மருந்து அடித்தா இதை வந்து ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா பாஸ்போபைடின் 40 SL இங்கே இருக்குது பார்த்தீங்களா, பாஸ்போபைடின் 40 SL. இந்த இதை வந்து நம்ம ஒரு லிட்டர் தண்ணிக்கு 3லேருந்து 50 ml, sorry 3லேருந்து 5 ml ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம யூஸ் பண்ணி ஒரு டேங்குக்குன்னு கணக்கு பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்டர் டேங்காக இருந்தால் 30 to 40 ml, அது பெருசாக இருந்தால் 50 ml போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா இது வந்து 100% ரிசல்ட் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஸ்ப்ரே பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அண்டு வேறு ஏதாவது மருந்து நீங்கள் இதுக்கு ஸ்ப்ரே பண்ணி அது நல்ல ரிசல்ட் இருந்துச்சுன்னா அதையும் சொல்லுங்கள். கூடவே வந்து பார்த்திங்கன்னா இலுப்பை எண்ணெயை பயன்படுத்தலாம். வேப்பெண்ணெயை பயன்படுத்தும் போது இதோடைய தாக்குதல் அப்படிங்கிறது குறையும். ஓகேங்களா? எல்லா மருந்து கூடயுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெயை மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். அந்த பூச்சிகளோட தாக்கம், அங்கே உட்காந்து உரியறது, இது மாதிரியான விஷயங்கள் நடக்காது. கசப்புத்தன்மை இருக்கிறதுனால அடுத்தடுத்த இடங்களுக்கு அது தாவி போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதனால் இது வந்து நமக்கு பெரிய நஷ்டத்தை கொடுக்காது. வேறு ஏதாச்சும் விஷயங்கள், வேறு ஏதாச்சும் பயிர்கள், இல்லை வேறு ஏதாவது ஒரு நோயை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அந்த நோயை பற்றியும் அதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம அப்பப்போ வரக்கூடிய வீடியோஸில் கண்டிப்பாக சொல்லுவோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு நன்றி.